புரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் நல்ல விஷயங்களில் ஒன்று சேர்த்து வைப்பானாக. அல்லாஹிற்கும் அல்லாஹுடைய திருத்தூதர் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பிடித்தமான வாழ்வை தேர்ந்தெடுத்து வாழ்வதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. எல்லா தருணங்களிலேயும் அல்லாஹுவை அஞ்சி வாழ்வதோடு அன்னலார் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த பண்புகளோடு அந்த கலாச்சாரத்தோடு வாழ்வதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் உலகில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்துல ஹஜரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஹஜரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய பேச்சின் ஊடாக அவர்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு ஒன்று ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் சற்று சப்தமாக இருவரும் பேசிக் கொள்கிறார்கள். ஒரு கட்டத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கொஞ்சம் கடுமையான வார்த்தையை கொண்டு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொஞ்சம் சத்தமாக பேசிடுறாங்க. அது உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய உள்ளத்துல ஒரு பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தும். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்க கொஞ்சம் சத்தமா கொஞ்சம் கடுமையான வார்த்தையை பயன்படுத்தினது உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய உள்ளத்துல ஒரு வருத்தத்தை, ஒரு காயத்தை ஏற்படுத்திருச்சு. உடனே என்ன செய்யறாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த மஜ்லிஸிலிருந்து டக்குன்னு எந்திரிச்சு வேகமா வீடு நோக்கி செல்ல ஆரம்பிக்கிறார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு அப்பதான் தெரிஞ்சிச்சு, நம்ம பேசின வார்த்தை அவங்களுடைய உள்ளத்தை காயப்படுத்திருச்சு, நம்ம பேசியிருக்க கூடாது அப்படிங்கறத உணர்றாங்க. உணர்ந்த உடனே என்ன செய்யறாங்க, வேகமா எந்திரிச்சு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்க போறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, தெரியாம நான் பேசிட்டேன், உங்களுடைய உள்ளம் காயப்பட்டிருந்தால் என்னை அல்லாஹ்விற்காக மன்னித்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, பின்னாடியே போறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா பின்னாடியே துரத்திட்டு வர்றாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா திரும்பி பார்க்காம கண்டுக்காம அந்த கோபத்தோடு வருத்தத்தோடு வேகமா வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனாலும் பரவாயில்லைன்னு வீட்டை நோக்கி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டாங்க. கதவை தட்டலான்னு போறதுக்குள்ள உமர் ரலியல்லாஹு தஆலா கொஞ்சம் கதவை வேகமா டக்குன்னு சாத்தி உங்கள்கிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நடந்துகிட்டாங்க. இது இயல்பா, மனித இயல்பாக சில சமயங்கள்ல இப்படி நடப்பதுண்டு. அந்த அடிப்படையில் நடந்துருச்சு. நடந்த உடனே கதவை சாத்திட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம எப்படி போறது அப்படிங்கிற யோசிச்சுட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்யறாங்க, வேகமா மதீனாவுடைய பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருக்கிறாங்க, சில சஹாபாக்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. வந்தவங்க சலாம் சொல்லிட்டு அமைதியா உட்கார்ந்து தலையை கீழே குமிஞ்சுக்கிட்டு எந்த விதமான பேச்சும் இல்லை, சிரிப்பும் இல்லை, எந்த விதமான உணர்வுகளையும் வெளிப்படுத்தாம அமைதியா உட்கார்ந்துட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குறாங்க. பார்த்தோம்னா தெரிஞ்சிடும் நபிக்கு. ஏன்னா இவரு முதல்ல சஹாபாக்களை பத்தி எல்லாரும் எல்லா சஹாபாக்களை பத்தியும் தெரியும். இருந்தாலும் உற்ற தோழர், உயிர் தோழர், அபூபக்கர் நாயகம் முகம் முகம் வாடி இருக்கிறத பார்த்தோன்னே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுறாங்க, அபூபக்கர் வாங்க இங்க, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்கிறப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாத்தையும் சொல்றாங்க. யா ரசூலல்லாஹ், இப்படி இப்படி நாங்க பேசிட்டு இருந்தோம், பேச்சின் ஊடாக திடீர்னு ஒரு விவாதம் ஏற்பட்டுச்சு, அதுல ஒரு சங்கடமான வார்த்தைகளை நான் பயன்படுத்திட்டேன், நான் உணர்ந்து என்னுடைய தவறை உணர்ந்து நான் என்ன செஞ்சிடறேன், நான் உமர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், ஆனா உமர் ரலியல்லாஹு தஆலா மன்னிக்காம போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா செய்தியும் சொல்லிட்டு அமைதியா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க வீட்டுல கதவை சாத்திட்டு உள்ள உட்கார்ந்த அந்த நொடி பொழுது அவங்களுடைய உள்ளத்துல ஒரு எண்ணம் தோன்றுறது. எப்படின்னு கேட்டோம்னா, அவரு இறங்கி வந்துட்டார், அவரு யதார்த்தமா வார்த்தையை விட்டுட்டாரு, அதே போல அவரே இறங்கி வந்துட்டாரு. வீம்பு பிடிச்சிட்டு நாம வந்திருக்கிறோமே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உற்ற தோழர் அபூபக்கர்ட்ட நம்ம கோபப்பட்டு அபூபக்கர்ட்ட வீம்பு பிடிச்சு என்ன ஆக போகுது அப்படின்னு மனம் திருந்தி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் வெகு வேகமாக பள்ளிவாசலுக்கு வந்துடுறாங்க, மஜ்லிஸ்க்கு வந்துடுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முகத்தை பார்க்கறாங்க. முகம் கடுமையான கோபத்தோடு இருக்கிறது, கடுமையான கோபத்தில் இருக்கு. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா விளங்கிட்டாங்க, சரி செய்தி தெரிஞ்சிருச்சு, அதனாலதான் கோபமா இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அமைதியா இருக்கிறப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள பார்த்து கேட்டாங்க, என்னப்பா உமர், உங்களுக்கு அபூபக்கரை உங்களுக்கு என்ன அபூபக்கர் மேல இவ்வளவு வருத்தம் உங்களுக்கு? என்னோடு எல்லா இடங்களிலேயும் பயணித்தவர் அபூபக்கர், உலகமே என்னை மறுத்துச்சு முதல் முதலாக என்னை ஏற்றுக்கொண்டவர், மேராஜுடைய சமயத்துல உலகமே என்னை பொய்யன் என்று சொன்னது முதல் முதலாக உண்மைப்படுத்தியவர் உண்மை உண்மைப்படுத்தியவர் அபூபக்கர். இப்படி எல்லா நேரத்திலும் என் கூட இருந்து அபூபக்கர் மேல நீங்க கோபப்படலாமா அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்னா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உடனடியாக அபூபக்கர்ட்ட மன்னிப்பு கேட்க, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உடனடியாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்க அந்த மஜ்லிஸ் சந்தோஷமாக முடிந்தது என்று வரலாறுகளிலே பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் முடியார்களே, இது ஒரு பெரிய பாடத்தை, ஒரு படிப்பினையை இந்த சமூகத்திற்கு தருகிறது. மனித வாழ்வுல எவ்வளவுதான் பேணுதலாக இருந்தாலும் கூட நல்லா கவனிக்கணும். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள மாதிரி ஒரு பேணுதலான ஆளையோ உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள மாதிரி ஒரு பேணுதலான ஆளையோ உலகத்துல பார்க்க முடியாது. சும்மா இருந்தா ஏதாவது பேசிடுமோன்னு பயந்து தன்னுடைய வாயில கூழாங்கற்களை நிரப்பிக் கொள்பவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா. சும்மா இருந்தா தேவையில்லாம பேசுவோம், சில சமயங்கள் அது பாவமா போயிடும், அடுத்தவங்களுக்கு தொந்தரவா போயிடும் அப்படிங்கிற அடிப்படையில கூழாங்கல்ல தூக்கி வாயில போட்டு வச்சுக்குவாங்க. அவ்வளவு தூரம் பேச்சுல கவனத்தோடு இருப்பவர்கள் யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா கூட சில சமயங்கள்ல வேகமா பேசுவாங்க. ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அப்படி கிடையாது. அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களே ஒரு கட்டத்துல சில சமயங்கள்ல உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மனம் வருந்தும்படி பேசியிருக்காங்கன்னு சொன்னோம்னா, மனித இயல்பு சில சமயங்களில் எல்லா நேரத்திலையும் எல்லோருக்கும் பிடித்தவனாக இருக்க முடியாது. சில சமயங்கள்ல சில சங்கடங்கள் அப்படிங்கிறது மாறி மாறி வரத்தான் செய்யும். அப்படி சங்கடங்கள் வர்றப்ப உடனடியாக மன்னிப்பு கேட்டு இறங்கி போவது இருக்கிறது, அது ஒரு மிகச்சிறந்த பண்பு. இதுதான் இன்றைக்கு இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்திருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பாடம். இன்னைக்கு பெரும்பாலும் எப்படின்னு கேட்டோம்னா, கணவன் மனைவி ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுறாங்க.
கணவன் எவ்வளவு கேள்வி வேணா மன்னிக்கலாம். கணவன் என்ன செய்யலாம்னு கேட்டோம்னா, நான் இன்னொரு இது பண்ண போறேன், இன்னொரு கல்யாணம் பண்ணேன், எனக்கு அங்க வந்து மா பொண்ணு வந்துச்சு, அப்படி இருந்துச்சு, இப்படி இருந்துச்சு, என்ன வேணா சொல்லிக்கலாம். ஆனால் மனைவி திடீர்னு யதார்த்தமாக ஒரு வார்த்தை சொல்லிட்டா உடனே என்ன செஞ்சிடறது, கணவனுக்கு கோவம் வந்துடும். அதை புடிச்சுக்கிறது, சண்டை போடுறது, அதை பண்றது, இதை பண்றது. சில சமயங்கள்ல கணவனிடத்துல ஆயிரம் தவறுகள் இருக்கும், மனைவி செய்யக்கூடிய தவறுகள் தான் மிக உயர்வாக மிக உயர்ந்த இடத்துல வச்சு கணவன்மார்கள் பார்த்து ஒரு பெரிய சண்டையாக இது பண்ணிக்குவாங்க. இது எல்லாத்துக்கும் சொல்யூஷன் படி ஒரு வெளியில வர்றதுக்குண்டான ஒரு சூழல் என்னன்னு கேட்டோம்னா, மன்னிக்கும் தன்மை, மன்னிப்பு கேட்கும் தன்மை. இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. மன்னிப்பு கேட்கறனால யாரும் குறைஞ்சு போறதே கிடையாது. மன்னிப்பு கேட்கறனால யாரும் குறைஞ்சு, யாரும் மன்னிப்பு கேட்கிறாங்களோ அவங்க உயர்ந்த இடத்தில் தான் இருக்கிறார்கள் என்பதை நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, மறந்துடக்கூடாது. இன்னைக்கெல்லாம் பெரும்பாலும் ஷைத்தான் நம்முடைய உள்ளத்துல என்ன செஞ்சுட்டான்னா, மன்னிப்பு கேட்டுட்டா நீ ரொம்ப கீழே, மன்னிப்பு கேட்டுட்டா நீ இறங்கி போயிட்டேன்னா அவ்வளவுதான், உன்னை அடுத்து மதிக்க மாட்டாங்க, அப்படி இப்படிங்கிற மாதிரி சிந்தனைகளை சைத்தான் போடுவான். ஆனா அது கிடையாது. குடும்பத்துல, குறிப்பாக குடும்பத்துல வாழ்றப்ப யாராவது ஒருவர் கண்டிப்பாக என்ன செய்யணும், இறங்கி போகக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி கொள்ள வேண்டும். இதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரே நபர்களை ஒரு கணவன் மனைவியாக வாழ்றப்ப ஒரு ஒரு ஆறு மாசம் சந்தோஷமா இருப்பாங்க, நல்லா அந்யோன்யமா இருப்பாங்க, விட்டு கொடுத்திருப்பாங்க. ஒரு காலங்கள் கூட கூட சில விஷயங்கள்ல நமக்கு வெறுப்பு வரும், சில விஷயங்கள்ல விருப்பு வரும். இது மாறி மாறித்தான் வரும். நண்பர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அல்லது பணி செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் தொடர்ந்து ஒரு நபரை பற்றிய நல்ல சிந்தனை தொடர்ந்து உள்ளத்துல வராது. அது என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒரு விஷயத்துல என்ன செய்யும், ஒரு மாற்று கருத்தை உருவாக்கும். இதுதான் இயல்பு. மாற்று கருத்தை என்ன செய்யும், உருவாக்கும். அப்படி உருவாக்குகின்ற பொழுதெல்லாம் நாம என்ன செய்யணும்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த அந்த பண்பை எடுத்து பார்க்கணும். சஹாபாக்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை எடுத்து பார்க்கணும். அப்படி எடுத்து பார்த்துட்டோம்னா அதில் நமக்கு கிடைக்கக்கூடிய உதாரணங்களை, அதில் நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை வச்சுட்டோம்னு சொன்னோம்னா நம்முடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லை. அதில் ரொம்ப மிக குறிப்பாக சொல்வதாக இருந்தால், மன்னிப்பு கேட்டும் ஒருத்தர் மன்னிக்கலன்னு சொன்னா அதை விட ஒரு பெரிய பாவம் எதுவுமே கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்க செய்திகளை சொல்லிட்டு இருக்கிறப்ப, நான் மன்னிப்பு கேட்டேன், ஆனால் உமர் என்னை திரும்பி பார்க்காம போனது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குது அப்படின்னு சொல்றப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செயலுக்காக உமரிடத்திலே கோபப்பட்டார்கள் என்று ஹதீஸ்ல அந்த வார்த்தையை தனியா எழுதுறாங்க, தனியா என்ன செய்யறாங்க, எழுதுறாங்க. கோபப்பட்டதுக்கு எதுக்கு அப்படிங்கிறதுக்காக சொல்றப்ப மன்னிப்பு கேட்டும் மன்னிக்கவில்லையே, அதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டார்கள் என்று அதை நாம ஹதீஸ்ல பார்க்கிறோம். அதனால மன்னிப்புன்னு வந்துருச்சுன்னா என்ன செய்ய வேண்டியதுதான், நம்ம மன்னிச்சுட்டு போனோம், அதுக்கப்புறம் அல்லாவுக்கு ஆச்சு அவங்களாச்சு அப்படிங்கிற ஒரு ஒரு நிலைப்பாட்டுக்கு நம்ம வந்துடணும். விடாப்புடியாக பிடிச்சிட்டு இன்னைக்கெல்லாம் நிறைய இடங்கள்ல பாக்குறோம், அத்தாவுக்கும் பையனுக்கும் சண்டை, அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை, கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை. இது எல்லாத்துக்கும் எங்கன்னு பார்த்தோம்னா ஒரே ஒரு சின்ன விஷயம் தான். பஞ்சாயத்துக்கு வரணும், அதுக்கு வரணும், இதுக்கு எதுவுமே தேவையில்லை. ரெண்டு பேரும் உட்கார்ந்து ஏதோ எனக்கு தெரியாம தெரிஞ்ச இது நடந்துருந்தா மன்னிச்சுக்கோங்க, இனிமேல் இருக்கக்கூடிய வாழ்க்கை சந்தோஷமா வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னா போதும், எல்லாம் பிரச்சனை முடிஞ்சு, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு. ஆனா இந்த மன்னிப்பு கேட்கறதுக்கு தான் ஷைத்தான் விட மாட்டான். அதனால இந்த விஷயத்துல ரொம்ப கவனம் செலுத்துவோம். அல்லாஹிற்காக மனம் திருந்தி அல்லாஹிற்காக மன்னிப்பு கேட்கக்கூடிய அந்த குணத்தை வளர்த்து நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ மகிழ்ச்சியான குடும்பமாக நம்முடைய குடும்பங்களை ஆக்கி அருள் புரிவானாக. விட்டு கொடுத்து வாழக்கூடிய குடும்பங்களாக நம்முடைய குடும்பங்களை ஆக்கி அருள் புரிவானாக. சகிப்புத்தன்மையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எல்லா தம்பதிகளுக்கும் எல்லா உறவுகளுக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக.